இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் ஐயா வந்து நான் எனக்கு மாமா தான் வேணும். சங்கீதான்னு ஒரு புள்ள stalin uncle, பொம்பளை பிள்ளை அங்கிள்னு சொல்லும்போது அங்கிள் கூப்பிட்டானா இனிமேல் அங்கிள் கூப்பிடாரா? அங்கிள்ங்கிற வார்த்தை ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி.
stalin uncle வராங்களா அப்படி, stalin uncle வராங்களா அப்படி கேட்டாங்க. stalin uncle வராங்களா அப்படி கேட்டாங்க.
இப்போதே ஒரு வீடியோ பார்த்தேன். சங்கீதான்னு ஒரு புள்ள, அந்த பிதாமகன் படத்தில் நடித்த புள்ள சங்கீதா, அந்த புள்ள ஒரு மேடையில் நின்றுக்கிட்டு ஏன்னா stalin uncle அப்படின்னு சொல்லிச்சு. அதில் நூறு வார்த்தை சொல்லிச்சு, எனக்கு தமிழே பிடிக்காதுன்னுச்சு. அன்னைக்கே நான் டென்ஷன் ஆகிருப்பேன். ஏன்னா அந்த பிள்ளைக்கு இருக்கு ரெண்டாவது ஆ தமிழ் பிடிக்காத பிள்ளை நம்ம முதலமைச்சரை பார்த்து அங்கிள்னு சொல்லும்போது, பொம்பளை பிள்ளை அங்கிள்னு சொல்லும்போது அதை ஏற்றுக்கிட்ட நம்ம மக்கள்கள் அண்ணே விஜய் அண்ணே வந்து அங்கிள்னு சொல்லும்போது அது கெட்ட வார்த்தையாக போச்சா ஐயா? சொன்ன உடனே அந்த அங்கிள்ங்கிற வார்த்தை ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி எல்லா உலகமே பேசிகிட்டு இருக்கு. எப்படி தளபதி விஜய் அங்கிள்னு சொல்லலாம், எப்படி பண்ணலாம்? இவர் இப்படி பேசியிருக்கக்கூடாது ஒரு முதலமைச்சரை அங்கிள்னு அப்படிங்கிறத ஒரு கெட்ட வார்த்தையாக அங்கிள் ஆக்கி விட்டீங்க. கெட்ட வார்த்தை மாதிரி ஆகிப்போச்சு. இனிமேல் எவன் கூப்பிட்டாலும் சரி அங்கிள் கூப்பிட்டானா இனிமேல் அங்கிள் கூப்பிடாரா அடிச்சு விடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. தப்பு இருந்தா நான் சொல்கிறது கேளுங்க, நல்லா பார்த்துக்குங்க. தப்பு இருந்தா தளபதி அண்ணன் மேலேயும் தப்புதே, அந்த சங்கீதா அங்கிள்னு சொல்லிச்சுல அந்த பிள்ளைங்க மேலேயும் த தப்பு, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு சொல்லுங்க. ஆ ஒரு புரிஞ்சுக்கிங்க. இது அரசியலில் வந்து ஒன்றுமே அரசியலில் பேசுகிறோம்னு நினைக்காதீங்க யாரும். இது அரசியலாக நான் பேசலை, நான் மக்களோட மக்களாக இருந்து பேசுகிறேன். இதை ஒரு நியாயை பற்றி பேசுங்க. தண்டை தப்புன்னு பார்த்தா ரெண்டு பேர்த்து மேலேருந்தே தப்புன்னு சொல்லுங்க. சங்கீதா மேலேயும் தப்பு அங்கிள்னு சொன்னதுனால சங்கீதா மேலேயும் தப்பு, தளபதி அண்ணன் விஜய் மேலே அண்ணன் மேலேயும் தப்பு அப்படின்னு சொல்லுங்க. ஏன் பொம்பளை பிள்ளைக்கு ஒரு விட்டுட்டீங்க? அந்த அந்த பிள்ளை தமிழ் தமிழ் அந்த தமிழ் வந்து எனக்கு பிடிக்காது. இருக்க தமிழ் படத்தில் பூரா பேசி அவார்டு வாங்கியிருக்கேன். ஆ இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் ஐயா வந்து நான் எனக்கு மாமா தான் வேணும். பெரிய குளத்துல தான் இருக்கார் ஐயா ஓபிஎஸ் ஐயா. நான் போனோடனே மாமா என்ன மாமா செய்றீங்க அப்படின்னு தான் கேட்பேன். ஓபிஎஸ் ஐயாவா எதுக்குடா நீ மாமான்னு கூப்பிட்டா? நான் வந்து முன்னாள் முதலமைச்சர் நான் சொல்ல போகிறாரு. ஏன்னா இதெல்லாம் நம்மளாம் சொந்தம் பேரன் பேத்தின்னு முதலமைச்சர் இது முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் ஐயாவை நாங்கள் வீட்டில் இப்படித்தான் உரிமையாக பேசுகிறது. அந்த பிரதீப் மாமாவை என்ன மாமா என்ன செய்றீங்க, தங்கச்சி நல்லா இருக்கா இப்படிலாம் கேட்போம். அவர் முதலமைச்சராக இருந்தார், அவர் எம்பியாக இருந்தார், யார் ரவீந்திரநாத் அவர்லாம் அங்கிள் தான் நான் கூப்பிடுவேன். அங்கிள் எப்படி இருக்கீங்க? ஆ சரி அங்கிள், எங்கே இருக்கீங்க? டெல்லியில் இருக்கீங்களா அப்படிம்பேன். ஓப்பனாகவே பேசுவேன். இதில் ஒன்றுமே அவங்க தப்பாக நினைக்கல. நீங்கள் மட்டும் அந்த அங்கிளுங்கிற வார்த்தையை ஏன் தப்பாக நினைக்கிறீங்க?